சாட்டர்டே மார்னிங் நம்ம வீட்டை சுற்றியே வந்து காம்பவுண்ட் வாலுக்கு பக்கத்தில் நிறையா செடி வச்சு விட்டுருக்கேன். அது வந்து முன்னாடிலாம் வந்து எதுவும் இல்லாமல் மண் ஏற்றி தான் விட்டுருந்தோம். அது அப்பப்போ மண் சரிஞ்சிட்டே இருக்குது, ஒவ்வொரு தடவையும் ஏற்றி விட வேண்டியதாகவே இருக்குது. அப்படின்றதுனால சுற்றிலுமே வந்து செங்கல் வச்சு கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வேலை தான் வந்து ரெண்டு நாளாகவே நடந்துட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. காம்பவுண்டுக்கு உள்ளே கொஞ்சம் வாழையெல்லாம் வச்சுருந்தோம். அந்த வாழை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்தாச்சு. கொலையெல்லாம் இருந்துச்சு, வாழைக்கொலை. பட் வேறு வழி தெரியல. அதனால் அந்த ஏரியாவை வெட்டி எடுத்துகிட்டு சிமெண்ட்டு பூசி ம சிமெண்ட்டு தர மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட சொல்லிட்டோம். ஸோ அன்றைக்கி வேலையை முடிக்கணுன்றதுக்காக காலையில் ஏழு மணிக்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்துச்சு. அதை வாங்கி அன்றைக்கி காலையில் வந்து கொத்தமல்லி சட்னி தான் வச்சுருந்தேன். கொத்தமல்லி தழை சட்னி வச்சு தோசை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீடு சொந்த வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசையும் கனவும் இருக்கும். அதே மாதிரி எனக்கும் ஒரு ஆசையும் கனவும் இருந்துச்சு. அது ஃபில்ஃபில் ஆச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். சிலருக்கு வீடு வாங்குறதே வந்து ஒரு பெரிய கனவாக இருக்கும். சிலருக்கு கனவு வீடு அப்படின்றது ஒரு எய்மாகவே இருக்கும். எல்லாராலையும் வந்து வீட்டை வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக கட்டி முடிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. என்னோட வீடு எனக்கு கனவு வீடு இல்லை. எனக்கு வீடு வாங்குறதே ஒரு பெரிய கனவாக தான் இருந்துச்சு. நாங்கள் இந்த வீட்டை வாங்கி ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நான் இருக்கிற இந்த வீட்டை எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கனவு வீடாக மாற்றுறதுக்காக ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமுமே ஒரே நேரத்தில் என்னால் பண்ணிட முடியாது. பட் ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருக்குது. பிறந்த வீடு பிறந்த ஊரெல்லாம் விட்டுட்டு தனியாக ஒரு இடத்துல வந்து தெரியாத ஒரு ஊரில் வந்து வீடு வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்துச்சு. தனியாக இருக்கிறோம் அப்படின்ற ஃபீல் இருந்துச்சு. அது போக போக பழகிருச்சு. இப்போ என்னோடய வீடு தான் எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு இடம். அம்மா வீட்டுக்கே போயிருந்தாலுமே அங்கே ஒரு ஒன் வீக் இருக்கலாம். அது சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாலுமே நம்மளோட சொந்த வீடு ஆகாது இல்லையா? ஸோ அங்கே முடித்து நான் என்னோடய வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு திருப்தி வரும், அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்றது. இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கம்ஃபர்டான இடம் ஒன்று இருக்குது. அது வந்து நாமளே உருவாக்கிக்கிறது தான். நமக்கு பிடிச்ச மாதிரியான கம்ஃபர்டான இடத்த வந்து நாமளே தான் உருவாக்கிக்கிறோம்.
வீடு சின்னதோ பெருசோ, நாம் எங்கே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோமோ அதுதான் நம்மளோட கனவு வீடு. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
என்னோட இந்த வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், இன்னும் கம்ஃபர்டபுளாக மாற்றணும் அப்படின்ற எனக்கு ஆசை பெருசாகவே இருக்குது. அது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
அன்றைக்கி பாப்பாவை பார்க்குறதுக்காக சென்னையிலேருந்து ஹஸ்பண்டோட சித்தி, சித்தப்பா, அவங்களோட அண்ணன் எல்லாம் வந்திருந்தாங்க. பாப்பா வந்து பெருசாக ஒன்றும் அவங்கக்கிட்ட சேரலை, பட் புதுசாக இருந்ததுனால அவங்க கொஞ்ச நேரம் கொஞ்சம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போயாச்சு. செடி வைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிலுமே வந்து நல்லா நீட்டாக கட்டி விட்டுட்டோம். பார்க்குறதுக்கு வந்து முன்னாடியை விட இப்போ ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு பிறகுலேருந்து கையில் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணவே இல்லை. சுத்தமாகவே எல்லாமே வந்து மிஷினில் தான் துவைக்கிறது. ஹஸ்பண்ட்க்கு வாஷிங் மிஷினில் துவைக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. சரி எப்படியாவது கையில் வந்து வாஷ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு துவைக்கிற கல் வந்து கட்ட சொல்லியிருந்தாங்க. அதையும் சேர்த்து கட்டியாச்சு. லஞ்சுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வழக்கம் போல் சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை மட்டும் பண்ணி வச்சாச்சு. பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அன்றைக்கி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் வந்து சிக்கனே எடுத்து மொத்தமாகவே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சேர்த்தே செஞ்சாச்சு. வீட்டு வேலை நடக்கிறதுனால அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறது, அப்புறம் வந்து நடக்கிற வேலையை கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு, அப்புறம் பாப்பாவை பார்த்துக்கிறது, சமையல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வேலை இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ரொம்பவே டயர்டாயிடுச்சு. இப்போல்லாம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் சேர்ந்த மாதிரி வேலை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. ரொம்பவே டயர்டாயிருது. சமையலும் முடித்து பையனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. அப்புறம் இண்டஸ் வேலியிலேருந்து ஒரு ஸ்கில்லெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். cast iron skillet, அதுவும் வந்து ரிசீவ் ஆகிருந்துச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கே ஓப்பன் பண்ணியாச்சு உடனே. இதுக்கு முன்னாடியே நான் வந்து காஸ்ட் அயனில் இண்டஸ் வேலியிலேருந்து தான் ஒரு டீப் கடாய் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. காஸ்ட் அயனில் என்ன க்ளீன் ரொம்ப வெயிட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி சமைக்கிறது வந்து எனக்கு அதில் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால் ஒரு ஸ்கில்லெட் ஒன்று போடலான்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து காஸ்ட் அயனில் ஒரு ஸ்கில்லெட் போட்டிருந்தேன். இதுவும் ரிசீவ் ஆயிடுச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு பார்க்குறதுக்கு, நல்ல பெரிய ஸ்கில்லெட்டு. நிஜமாவே இதில் வந்து சமைக்கும்போது சுத்தமாக அடிப்பிடிக்கவே இல்லை. கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பராக வந்து சீசனிங்லாம் பண்ணி வச்சோம் அப்படின்னா சுத்தமாக அடிப்பிடிக்கவே இல்லை. நல்லா இருக்குது எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் மறுபடியும் இதையே ஆர்டர் பண்ணியாச்சு. நல்ல ஹெவி வெயிட்டு. அப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ஒரு பட்டு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து vaalai naar pattu saree. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால சரி ஓகே ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். சாரீ ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த சாரியோட ஃபுல் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் காம்பவுண்ட் வாலுக்கு உள்ளே வந்து நிறையா வாழை மரம்லாம் வச்சுருந்தோம். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா செவர்லலாம் வா பயங்கரமாக தண்ணி உரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சிமெண்ட்டு போட்டுட்டோம்.